மீராவின் காட்டுப்பயணம் காட்டுப்பாதையில் நடந்து கொண்டிருந்தபோது நான் சிந்தித்தேன் இயற்கை இவ்வளவு பலவகையாக ஏன் இருக்கிறது அந்த நேரத்தில் தூதர் மைக்கேல் வந்து சொன்னார் மீரா இயற்கையில் தேவனின் சக்தி வெளிப்படுகிறது சிறிய நம்பிக்கையையும் அவர் மதிக்கிறார் என்பதை மறந்துவிடாதே உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து அவருடைய காணப்படாத குணங்கள் படைக்கப்பட்டவைகளால் தெளிவாகத் தெரிகின்றன ரோமர் நள்ளிரவு ஒரு மணி இருபது நிமிடங்கள் எப்போதும் பசுமையாக இருக்கும் சைப்ரஸ் மரங்களை பார்த்து எனக்கு பொறாமை வந்தது மாறாத நம்பிக்கையை நான் கூட பெற முடியுமா தூதர் சொன்னார் தேவன் உன்னை கடைசி வரை தாங்கிக் கொள்கிறார் அதனால் அசையாதே எப்போதும் பசுமையான நம்பிக்கையை பின்பற்று அவனுடைய இலை வாடாது சங்கீதம் ஒன்று முதல் மூன்று செகப்பு மேபிலியலை பார்த்து நான் மெல்ல சொன்னேன் என் நம்பிக்கை சிறிது நேரம் மட்டுமே சூடாகி பின்னர் குளிர்ந்து விடுமா தூதர் சொன்னார் முதல் அன்பை கடைசி வரை காக்க வேண்டும் வேறில்லாத நம்பிக்கை விரைவில் விழுந்துவிடும் வேறில்லாதவர்கள் ஒரு சிறிது நேரம் மட்டும் விசுவாசிக்கிறார்கள் சோதனை வந்தவுடன் விழுந்துவிடுகிறார்கள் மத்தியும் மதியம் ஒரு மணி இருபத்தொன்று நிமிடங்கள் கீழே பாயும் ஆற்றைக் கண்டு நான் சொன்னேன் நானும் ஆற்றைப் போல தாழ்மையானவளாக இருக்க விரும்புகிறேன் தாழ்மை ஆசிர்வாதத்தின் வழி அகம்பாவம் வறட்சியின் வழி வார்த்தை பாய வேண்டும் அப்போதுதான் ஜீவன் வருகிறது தாழ்மை கௌரவத்துக்கு முன் வருகிறது நீதிமொழிகள் மாலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் நட்சத்திரங்களை பார்த்தபோது நான் முணுமுணுத்தேன் நான் சிறியவள் அற்பமானவள் தேவன் என்னை நினைவில் வைத்துக் கொள்வாரா மீரா தேவன் நட்சத்திரங்களையும் பெயரிட்டு அழைக்கிறார் அவர் உன் பெயரை ஒருபோதும் மறக்க மாட்டார் அவர் அவற்றை எல்லாம் பெயரிட்டு அழைக்கிறார் சங்கீதம் நூற்று நாற்பத்தேழு முதல் நான்கு